சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்மளுடைய தலையாத்திரையில முந்தானத்திலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுப் குக்கி சுப்பிரமணியர், அடுத்ததா தர்மஸ்தலா, மகா கணபதி, இந்த மாதிரி நிறைய தலங்களை பார்த்துட்டு நேத்திக்கு நம்ம அடியார்களோட சிருங்கேரியில ஆதிசங்கரர் நிறுவிய இந்த சாரதா சாரதாம்பாளுடைய சக்தி பீடம், இந்த மடம், இதை நேத்திக்கு நம்ம பார்த்த அந்த அத்தனை காட்சியும் எல்லாருக்குமே அற்புதமான ஒரு பூஜை காட்சி. வெள்ளி தேர்ல அம்பாள், இதெல்லாம் காண வந்து நமக்கெல்லாம் எத்தனை பாக்கியம் பண்ணியிருந்தோமோ தெரியாது. அந்த பூஜையும் அந்த வெள்ளி தேர்ல அவங்க வந்துட்டு தேர் வலம் வந்ததை பார்க்கறதுக்கெல்லாம் அந்த டைம்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. எதேர்ச்சியா நம்ம வந்தோம். அப்படி ஒரு பாக்கியம்லாம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னா நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தொண்டு தான் இதுக்கு. எத்தனை பேருக்கு அந்த புண்ணியம் இருந்ததோ அவங்க எல்லாரும் நேத்திக்கு நம்ம அதை வந்து சிறப்பாக பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததான் நம்ம இன்னைக்கு வந்துட்டு கொல்லூர் மூகாம்பிகை தரிசனத்துக்கு புறப்பட இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனையோட இன்னும் அடுத்தடுத்த தலங்களை நல்லா சிறப்பாக பார்த்துட்டு கோகரணம் மகாபலேஸ்வரர் தரிசனமும் நமக்கு நல்லா சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு பிரார்த்தனையோட இங்கிருந்து இன்னைக்கு அடுத்த தலையாத்திரைக்கு புறப்படலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி.
பொறுப்பவர் கொடுமலவனே போற்றி.
அருள்மிகு மருந்தீஸ்வரர் பெருமான் திருவடிகள் அருள்மிகு கற்பகேஸ்வரர் பெருமான் திருவடிகள் அருள்மிகு நவசக்தீஸ்வரர் திருவடிகள் காவாய் கனகமணி திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
பூழியர்கோன்
பொழித்த குழலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவிட பயில் வழி வலமுறை இறையே. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன்மாவை தடிந்தவே குமரன் தாயின குழம்பமேவிய அமர கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோக மதாருடையார்களே.
திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
பிறையார்
கொன்றையினாய் விடமுண்ட மிடற்றினனே உரையார் பல்புகழாய் உமை நங்கை ஓர் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. நீதி நின்னையல்லால் நெறியாதும் நினைந்தறியேன். ஓதி நான் மறைகள் மறையோன் தலை ஒன்றினையும் சேதி சேதமில்லா திருவான்மியூர் உறையும் ஆதி உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதனில் நன்றான புகழார் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார் தம் இடர்தீர் திருவான்மியூரதன் மேல் குன்றாதேத்தவல்லார் கொடுவல்வினை போயருமே. குன்றாதேத்தவல்லார் கொடுவல்வினை போயருமே. சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சோதியே
சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாலியே பரணே பாலொளி நீத்தாய் பங்கைய தயனும் அழறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
எம் கற்றவர் கற்றவர்
விரும்பும் கற்பக கனியை கருணில கருணை மக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணி விளக்கை செற்றயம்புறங்கள் செற்றயம் சிவனை திருவிழிமிழலை இருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர கண் குளிர்ந்தனவே, குளிரையும் கண் குளிர்ந்தனவே. சிவ சிவ என்கிற தீவினையால சிவ சிவ என்கிற தீவினை நாளும் சிவ சிவ என்கிற தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே.
உலகளாம்
உணர்ந்து போதகரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
தனம் தரும் கல்வி
தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வாசன
மிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே. இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேலா. அசுர கிளை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே. இசை பயில் சடாசரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.